நிலத்தடி போர் போடும் அனைவருக்கும் வருணபகவான் அருள் கிடைக்கட்டும் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவிடம் தெரிவித்துக் கொள்கிறேன் ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நிலத்தடி நீர் எடுப்பதற்கு போர் போடுவதற்கான நல்ல நாட்களை பார்ப்போம் முக்கியமாக இதில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ளும் வீட்டு உறுப்பினர்களின் நட்சத்திரங்கள் புரிந்திருந்தால் விசேஷமானது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐய தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் வாஸ்து பூஜை கிரகப்பிரவேசம் திருமண பத்திரிகை எழுதுவது பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவகிரக பூஜை சத்யநாராயணர் பூஜை ஆயுஷோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மணியடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது போன் மூலம் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நாள் குறித்தல் திருமண பொருத்தம் ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் இந்த சேனலை பார்த்து அன்பர்களிடம் இருந்து வரும் அலைபேசி அழைப்புகளை தவிர்க்க முடியாத சில காரணங்களால் ஏற்க முடியாத பட்சத்தில் சில நிமிடங்கள் அல்லது சில மணி நேரம் கடித்து அழைப்பேன் என்று உறுதியளிக்கிறேன் இப்படிக்கு ஸ்ரீ குரு சந்திரா ஜோதிடம் ஒவ்வொரு தேதிக்கும் இடையில் உள்ள குறிப்புகளின்படி நடந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிச்சயம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிபிகேஷனில் பெறுங்கள் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க திருமணப் பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடரிடத்தில் நட்சத்திர பொருத்தம் எத்தனை உண்டு என்று கேட்பதோடு கட்டம் போட்டு பொருத்தம் பார்க்கச் சொல்லி அந்த குறிப்பையும் எழுதி வாங்குவது உங்கள் கடமை பத்து வித பொருத்தம் இருந்தும் கட்டம் பொருத்தம் இல்லையெனில் வாழ்க்கை நலம் பெறாது ஆனால் பத்து வித பொருத்தம் இல்லாமல் கட்டம் பொருத்தம் சிறப்பு பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்பிறை தசமி திதி ஆயில்யம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஐந்து மணிக்குள் சந்திரகோரை மீனம் லக்னத்தில் நிலத்தடிப்போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் பரணி பூரம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரிட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்பிறை ஏகாதசி திதி மகம் நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை ஐந்து மணிக்கு மேல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் வேலை மீனம் லக்னத்தில் நிலத்தடிபோர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் கீர்த்திகை உத்திரம் மிருகசிரிஷம் சித்திரை புனர்புசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்தசி திதி அஸ்தம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள் சுக்கிரபுதோரை மேனம் லக்னத்தில் நிலத்தடிப்போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசிரிஷம் சித்திரை திருவாதிரை சுவாதி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழ்ச்சிகளுக்கு நல்ல நாட்கள் தேவைப்படுவோர் ஃபோன் மூலமே தொடர்பு கொள்ள வேண்டும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிரை த்வித்தியை திதி அனுஷம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு மேல் ஐந்து பதினைந்து மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை மீன லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகுசிரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்புசம் விசாகம் போரட்டாதி கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மே மாதம் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிரை துவாதசி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் யோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருஹோரை கடகலக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் கீர்த்திகை உத்திராடம் மிருகசிரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்புசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த செய்தியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மே மாதம் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேபிரை திரையோதசி திதி ரேவதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் புதன்கோரை கடகலக்னத்தில் நிலத்தடிப்போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி மூலம் பரணி பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் போசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மே மாதம் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்பிறை திருத்தியை திதி மிருகசீரிஷம் நட்சத்திரம் சித்தியோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் பனிரெண்டு முப்பது மணிக்குள் மேஷம் லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி ஆஸ்தம் திருவோணம் திருவாதிரை சதயம் புனர்புசம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுவம் பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்